வணக்கம். விக்டர் ஃப்ராங்க்லோட ஒரு மிக முக்கியமான படைப்பை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது மனித வரலாற்றோட இருண்ட பக்கங்கள்ல இருந்து பிறந்த ஒரு படைப்பு. வாங்க, இந்த ஆழமான பயணத்துல நாம சேர்ந்து போவோம். முதல்ல இந்த ஒரு கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். நீங்க ஏன் தற்கொலை செஞ்சுக்கல? கேக்குறதுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம். ஆனா மனநல மருத்துவர் விக்டர் Frankl தன்னோட சிகிச்சையை இந்த ஒரு கேள்வியிலிருந்து தான் தொடங்குவாரு. இது வெறும் கேள்வி இல்ல, இது ஒருத்தரோட மனசுக்குள்ள இருக்கிற வாழ்வதற்கான விருப்பத்தை கண்டுபிடிக்கிற ஒரு திறவுகோல்.
ஆமா, இந்த ஒரு கேள்விதான் ஒருத்தரோட வாழ்க்கையோட அர்த்தத்தையும் அவங்க பொறுப்புகளையும் வெளிக்கொண்டு வர்றதுக்கு Frankl பயன்படுத்தின ஒரு கருவி. இந்த கேள்விக்கு வர்ற பதில்கள்ல இருந்து தான் சிகிச்சைக்கான பாதையே அவர் கண்டுபிடிப்பாரு. அது அவங்க குழந்தைங்க மேல வச்சிருக்க பாசமா இருக்கலாம், இல்லனா அவங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்க ஒரு தனிப்பட்ட திறமையா கூட இருக்கலாம்.
சரி, Frankl தன்னோட இந்த தத்துவத்தையே எந்த இடத்துல உருவாக்குனார்னு தெரியுமா? நம்ம கற்பனைக்கு கூட எட்டாத ஒரு நரகம், நாசி சித்திரவதை முகாம்கள், மனித ஆன்மாவோட கடைசி எல்லை வரைக்கும் சோதிக்கப்பட்ட ஒரு இடம் அது. யோசிச்சு பாருங்க, Frankl என்னவெல்லாம் அனுபவிச்சிருப்பாருன்னு. பல சித்திரவதை முகாங்கள்ல ஒரு கைதியா இருந்தாரு. அவரோட அப்பா, அம்மா, அண்ணன், மனைவி, மொத்த குடும்பத்தையும் அந்த முகாம்கள்ல பறிகொடுத்தாரு. தன்னோட எல்லா உடைமைகளையும் எல்லா மதிப்பையும் இழந்தாரு. பசி, குளிர், கொடூரமான தாக்குதல்கள்னு ஒரு நிர்வாண வாழ்க்கைக்கு தள்ளப்பட்டாரு. இது மனுஷனோட பொறுமைக்கு வைக்கப்பட்ட ஒரு உச்சகட்ட சோதனை. அங்கிருந்த ஒவ்வொரு கைதியும் மனரீதியா ஒரு மூணு கட்டத்தை தாண்டி போயிருக்காங்க. முதல்ல முகாம்குள்ள போனதும் வர்ற அதிர்ச்சி. அடுத்து உதாசீனம், அதாவது ஒரு மாதிரி எதுக்குமே உணர்ச்சி காட்டாம மரத்து போற நிலை. இது அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கான ஒரு கவசம். கடைசியா விடுதலை. ஆனா அந்த விடுதலையே ஒரு விதமான சிக்கலான உணர்வு தான். ஃப்ராங்கோட இந்த வார்த்தைகளை கேளுங்க. அதாவது அவங்க உயிரை தவிர இழக்கிறதுக்கு வேற எதுவுமே இல்லைங்கிற நிலை. இந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் அந்த ரெண்டாவது கட்டம், அதாவது உதாசீனம் ஆரம்பிக்குது. இது ஒரு கவசம் மாதிரி, மனச காயத்திலிருந்து காப்பாத்திக்க அவங்களே உருவாக்கிக்கிட்ட ஒரு உணர்ச்சியற்ற நிலை.
அங்கு விரல் விளையாட்டுன்னு ஒரு கொடூரமான விஷயம் நடந்திருக்கு. ஒரு அதிகாரி வருவாரு, அவரோட விரல் வலது பக்கம் போனா ஒரு அர்த்தம், இடது பக்கம் போனா இன்னொரு அர்த்தம். ஒரு இடத்துக்கு வர்ற ஜனங்கள்ல தொண்ணூறு சதவீதம் பேரு, ஆமா தொண்ணூறு சதவீதம் பேரு நேரா மரணத்துக்கு, அதாவது கேஸ் சேம்பருக்கு தான் அனுப்பப்பட்டாங்க.
இப்படிப்பட்ட ஒரு நரகத்துக்கு நடுவுல மொத்த நம்பிக்கையும் போன ஒரு இடத்துல Frankl ஒரு ஆழமான உண்மையை கண்டுபிடிக்கிறார். அதுதான் அவரோட மொத்த தத்துவத்துக்கும் அச்சாணியா இருந்துச்சு. மனித ஆன்மாவோட அந்த அசைக்க முடியாத சக்தியை பத்தின ஒரு உண்மை அது.
இதுதான் ஃப்ராங்க்லோட முக்கியமான கண்டுபிடிப்பு. ஒரு மனுஷன் கிட்ட இருந்து நீங்க எல்லாத்தையும் பறிக்கலாம், ஆனா ஒன்னே ஒன்ன மட்டும் பறிக்கவே முடியாது. அதுதான் அவனோட கடைசி சுதந்திரம். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நாம எப்படி நடந்துக்கணும்னு முடிவு செய்யற நம்ம மனப்பான்மை, அந்த சுதந்திரம் நம்ம கிட்ட தான் இருக்கு.
இத விளக்க Frankl அடிக்கடி நீச்சேவோட ஒரு மேற்கோள சொல்லுவாரு. வாழ்க்கையில வாழறதுக்கு ஒரு ஏன், அதாவது ஒரு காரணம் இருந்தா நம்ம எந்த எப்படியையும், அதாவது எந்த கஷ்டத்தையும் தாங்கிக்க முடியும்.
ஃப்ராங்கிளுக்கு அவரோட மனைவி தான் அந்த ஏன் ஆயிருந்தாங்க. அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு கூட அவருக்கு தெரியாது. ஆனா அவங்கள பத்தின நினைவுகள் தான் அவருக்குள்ள ஒரு ஆன்மீக உலகத்தை உருவாக்குச்சு. அன்புங்கிறது உடல் சார்ந்ததில்ல, அது மனசு சார்ந்ததுன்னு அவர் உணர்ந்தாரு. அந்த உள் உலகம் தான் அவர் அந்த நரகத்திலிருந்து காப்பாத்துச்சு.
சரி, அவரோட இந்த சுரந்த அனுபவங்கள்லிருந்து உருவான ஒரு உளவியல் சிகிச்சை முறைய பத்தி இப்ப பார்க்கலாம்.
அதுக்கு பேருனா Logotherapy. Frankl உருவாக்குன ஒரு சைக்கோதெரபி இது. இதோட மைய கரு ரொம்ப சிம்பிள். மனுஷனோட வாழ்க்கையில முக்கியமான உந்து சக்தியே அதுக்கு ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறது தான். சொல்லப்போனா ஃப்ராய்ட், ஆட்லருக்கு அப்புறம் வியன்னாவோட மூணாவது முக்கியமான சைக்கோதெரபி ஸ்கூல்னு இதை சொல்வாங்க.
இது மத்த தியரிஸ்ல இருந்து எப்படி அழகான்னு பார்க்கலாம்னு அவரு, உதாரணத்துக்கு ஃப்ராய்டு எடுத்துக்கிட்டா மனுஷனை இயக்குறது இன்பத்துக்கான தேடல் அப்படின்னு சொன்னாரு. ஆனா Frankl என்ன சொல்றாருன்னா, இல்ல, மனுஷனோட அடிப்படை உந்துதல் இன்பம் இல்ல, அர்த்தத்துக்கான தேடல் தான் சொல்றாரு.
அப்போ இந்த அர்த்தத்தை நாம எப்படி கண்டுபிடிக்கிறது? Frankl அதுக்கு ஒரு மூணு வழிகளை சொல்றாரு. ஒன்னு, நாம ஒரு வேலையை செய்யறது மூலமா, இல்லனா ஒரு விஷயத்தை உருவாக்குறது மூலமா. ரெண்டு, எதையாவது அனுபவிக்கிறது மூலமா, இல்லனா ஒருத்தரை சந்திக்கிறது மூலமா. முக்கியமா அன்பு மூலமா. மூணாவது, நம்மால தவிர்க்கவே முடியாத கஷ்டங்கள் வரும்போது அதை நாம எப்படி பார்க்கறோங்கிற நம்ம மனப்பான்மை மூலமா. பாருங்க, இது வெறும் தத்துவம் இல்ல, நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பிராக்டிக்கலான வழிகாட்டி. சரி, இதெல்லாம் அந்த சித்திரவதை முகாம்ல நடந்த விஷயம். ஆனா இதுக்கும் நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க அத பத்தி பார்க்கலாம்.
Frankl ஒரு அருமையான விஷயம் சொல்றாரு. வெற்றியும் சரி, சந்தோஷமும் சரி, நாம தேடி ஓடக்கூடாதுன்றாரு. அது தானா நடக்கணும். எப்ப நடக்கும்? நாம நம்மளை விட பெரிய ஒரு விஷயத்துக்காக நம்மள அர்ப்பணிக்கும் போது அதோட ஒரு சைடு எஃபெக்டா அது தானா வரும். வெற்றி ஒரு இலக்கா வச்சு ஓடுனா அது நம்மளை விட்டு தள்ளி போயிட்டே இருக்கும்.
இங்கதான் நம்ம பார்வையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும். வாழ்க்கை எனக்கு என்ன தரப்போகுதுன்னு நாம கேட்கறத விட்டுட்டு, இந்த வாழ்க்கை என்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குதுன்னு நாம நம்மளையே கேட்டுக்கணும். இது நம்ம வாழ்க்கையோட பொறுப்பை நம்ம கையில எடுக்கிறதுக்கான ஒரு அழைப்பு.
உண்மையில வாழ்க்கை ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம கிட்ட ஒரு கேள்வியை கேட்டுட்டே இருக்கு. நீங்க செய்யற ஒவ்வொரு செயலும் தான் அதுக்கான பதில். அப்போ உங்க பதில் என்னவா இருக்க போகுது?